ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் ஏழு. அழகான பெண் தன்னிடம் காதல் சொல்லி இருக்கிறாள். அவளை மறுக்க வேண்டியிருக்கே என்ற ஆதங்கத்தில் அவன் எல்லாவற்றையும் சொன்னான். அப்போதுதான் அவன் ஒன்றும் அவளுடன் மனமொத்து வாழலை, விரும்பியும் கல்யாணம் பண்ணிக்கலை, அவளை இங்கே கூட்டி வரவும் மாட்டான் என்றதும் தான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. எனவே அப்புறம் என்ன, அவங்க இங்கே வரமாட்டாங்க, இங்கே உள்ள யாருக்கும் உங்களுக்கு திருமணமானது தெரியாது, அப்புறம் என்ன, நாம் திருமணம் செய்து கொண்டால் நீங்களும் எங்கள் கூட இங்கேயே இருந்து விடலாமே. உங்களுக்கு உங்கள் மனைவி மேல் ரொம்ப அன்பு காதல் இருக்கு என்றால் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன். ஆனால் வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீங்கள் வாழாமல் சன்னியாசி மாதிரி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியும்? வேண்டாம், ரெண்டு பேரும் விலகி இருந்து காலம் பூரா ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கலாம் என்று சொன்னாள் அவள். அவன் திக்பிரமை பிடித்து போனான். அடுத்து வந்த நாட்களில் தினமும் அவனுக்கு ஃபோன் பண்ணி அவனுடன் இயல்பாக பேசினாள். அவனையும் பேச வைத்தாள். சாப்பிட்டீங்களா? ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு? உடம்பு சரியில்லையா? கண்ணு பொங்குது, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, சூடு அதிகமாக இருக்கு என்று தினமும் இப்படி இரவில் அவனுடன் பேசினாள். மூன்று மாதம் கழித்து ஒரு நாள் அவன் உடம்பு சரியில்லை என்று ஆஃபீஸ் வரலை. அதை தெரிந்து கொண்ட பாக்கியா அவன் வீட்டிற்கு சென்றாள். அது கம்பெனி கொடுத்த வீடுதான். அவளை கண்டதும் ஏய் பாக்கி என்று அவன் உற்சாகமாகினான். அவள் அவனை தொட்டு பார்த்து காய்ச்சல் இருக்கா என்றாள். இல்லை, இப்போ இல்லை. தேவதை பெண் ஒருத்தி உன்னை தேடி வரப்போறா, நான் எதற்கு உனக்கு உன்னோட அப்படின்னு காய்ச்சல் ஓடி போயிருச்சு என்றான். ஆண்கள் அன்புக்கு ஏங்கும் பிறவிகள். ஜெயாவின் வளர்ப்பு வேறு. கணவனிடம் அன்பை கூட வெளிப்படையாக காட்டத் தெரியாது, காதலையும் காட்டத் தெரியாது. அவள் வளர்ந்த சூழ்நிலை நான்கு சுவற்றுக்குள் நடப்பதுதான் அன்பு தாம்பத்தியம். அதை தாண்டி வெளியேயும் அவனுக்கு ஆறுதல் அணைப்பு தேவைப்படும் என்று கூட தெரியாத பிறவி ஜெயா. அவள் ஒரு சுவற்றுக்கு அந்த பக்கம் மாமியார் படுத்திருக்கும் போது அந்த ஒற்றைக்கல் சுவரை தாண்டி சத்தம் கேட்கக்கூடாது. அதை அந்த கவனத்தில் கணவனுடன் கூடும் அவளுக்கு கணவனை முழுமையாக திருப்திப்படுத்துவது என்பதெல்லாம் தெரியாத ஒன்று. சீராளனுக்கும் ஜெயாவுக்கும் எந்த விதத்திலும் ஒரு சிறு ஒற்றுமை கூட இல்லை. பாக்கியாவின் தொடுகை வறண்ட நிலத்தில் விழுந்த மழைத்துளியாய் அவனை குளிர்விக்க அடுத்து நடந்ததற்கு இருவருமே பொறுப்பு. மறு வாரமே வக்கீலிடம் சொல்லிவிட்டு சீராளன் பாக்கியாவை மணந்து கொண்டான். வக்கீலை பொறுத்தவரை இது நல்ல விஷயம். பாக்கியாவை வேற ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்தால் அவள் இந்த வீட்டை விட்டு போய்விட்டால் இந்த பிள்ளைகளை யார் பொறுப்பாக பார்த்து கொள்வது?
வீட்டோடு மாப்பிள்ளை கூட்டினாலும் வருபவன் நல்லவனாயிருப்பானா? அவன் இந்த வீட்டிற்குள் வந்து பிள்ளைகளை கொடுமைப்படுத்தினால் என்ன பண்றது? அதற்கு இதுதான் நல்ல தீர்வு என்று சந்தோஷமாக வரவேற்றார். கம்பெனியிலும் சீராளன் பாக்கியாவை திருமணம் செய்து கொண்டது உயர் அதிகாரிகளுக்கு அறிவித்து விட்டார். எதிர்பார்த்ததுதானே என்றுதான் மற்றவர்கள் நினைத்தார்கள். ஆனால் சீராளனை யாரும் பகைமை பாராட்டலை. அதற்கு காரணம் அவர் ஒருபோதும் தான் இந்த கம்பெனியின் முதலாளி என்றோ அதிகாரம் என என்னிடம் இருக்கு என்றோ நடந்து கொண்டதே இல்லை. நானும் இந்த கம்பெனியில் ஒரு வேலையாள் என்றுதான் அவன் நடவடிக்கை இருக்கும். எனவே யாரும் அவனை தவறாக நினைக்கலை. அவனுடைய நேர்மையும் அப்படி நினைக்க விடலை. பத்து மாதத்தில் மகள் ஆஷா பிறந்தாள். சீராளன் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை சொந்த ஊருக்கு வந்து சென்றார். மகனுக்காகவும் அம்மாவுக்காகவும் தான் ஓடி வந்தான். இப்படியே மூன்று வருடங்கள் போய்விட்டது. அப்போதுதான் அவருடைய சொந்தக்கார பைய சொந்தக்காரர் ஒருத்தன் ஹைதராபாத் வந்தவன் அவரை பார்க்க அவர் கம்பெனி பெயர் தெரியும் என்பதால் விசாரித்து வந்துவிட்டான். அவன் வந்த நேரம் சீராளன் கம்பெனியில் இல்லை. அவரோட ஊர்க்காரன் என்றதும் மேனேஜர் வீட்டு அட்ரஸ் கொடுத்து சாரோட மனைவி வீட்டில் இருப்பாங்க, போய் பாருங்க என்றார்கள். என்னது மனைவியா? ஜெயாக்கா தான் ஊரில் தானே இருக்கு என்றவன் அட்ரஸை கண்டுபிடித்து போய் பார்த்தால் அந்த மாளிகையை பார்த்ததுமே அவனுக்கு மூச்சடைத்து போனது. ஒரு ஹால் கிச்சன் ஒரு ரூம் வைத்து கட்டிய டெரஸ் கட்டிடமே அவர்கள் ஊரை பொறுத்தவரை காரை வீடு பெரிய வீடு என்றால் இந்த மாளிகை அவனை பொறுத்தவரை அரண்மனைதான். உள்ளே போய் சீராளனின் பெயரை சொல்லி அவர் மனைவியை பார்க்க வேண்டும் என்றான். சொந்த ஊர்க்காரன் என்றால் கண்டிப்பா பாக்கியா பார்த்திருக்க மாட்டாள். யாரோ என்று நினைத்து வாங்க யாரை பார்க்கணும் என்று கேட்க சீராளனின் மனைவி என்று இழுக்க நான் தான் என்றாள். அப்படியா, எனக்கு தெரியாது. சாரை பார்க்க ஆஃபீஸ் போனேன், சார் இல்லை, அதுதான் இங்கே வந்தேன் என்றான். ஓ அப்படியா, சார் அவங்க சொந்த ஊருக்கு இன்னைக்கு காலையில தான் போனாரு என்றாள். அப்படியா என்றபோது மம்மி என்று ஆஷா ஓடி வர, இது உங்க மகளா என்று கேட்க, ஆமா என் ஒரே மகள் ஆஷா என்றாள். உங்களை மாதிரியே பொண்ணு ரொம்ப அழகு என்றான். Thanks என்றாள். ஸ்டேஷன் இங்கே இருந்து ரொம்ப தூரமா? இன்னொரு நாள் நான் சாரையை வந்து பார்க்குறேன், ஆஃபீஸில் பார்த்துக்கிறேன், ரொம்ப thanks madam என்று அவன் ரொம்ப பணிவாக பேச, ஓகே என்ற பாக்கியா டிரைவரை கூப்பிட்டு இவரை ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டுடு என்றாள். இதை எதிர்பார்த்துத்தானே அவனும் கேட்டான். வரும் வழியில் டிரைவருக்கு இளநீர் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து அவனை கரெக்ட் பண்ணிவிட்டான் சீராளன். கரெக்ட் பண்ணிவிட்டான். சீராளன் ஹைதராபாத் வந்தது முதல் இன்று வரை நடந்த அனைத்தையும் டிரைவர் சொல்லிவிட்டான். இங்கே இருப்பவர்களுக்கு தான் சீராளன் ஊரில் ஒரு திருமணமாகி மகன் இருப்பதே யாருக்கும் தெரியாதே. அதை தவிர அனைத்தும் சொல்லிவிட்டான். ஊருக்கு சென்றபோது சீராளன் அங்கே இருந்தார். அவன் ஜெயாவுக்கு தம்பி முறை. ஊரில் போய் ஊர் தலைவர் மற்றும் பெரியவர்களிடம் சொல்லி சொல்லிவிட்டான். அது பத்தாதா ஊர்க்காரனுங்களுக்கு? உடனே சீராளன் வீட்டிற்கு வந்து ஜெயா மற்றும் அவன் அம்மாவும் அம்மாவிடம் சீராளனை பற்றிய அனைத்து ரகசியங்களையும் சொல்லிவிட்டார்கள். அவனும் சொல்லிவிட்டான். இதை கேட்ட ஜெயாவும் அவன் அம்மாவும் அதிர்ந்து போனார்கள். சீராளனுக்கு கோபம். இவனுங்களுக்கு என்ன வந்தது? என் வாழ்க்கையில் என் குடும்பத்தில் என்ன நடந்தா இவனுங்களுக்கு என்ன என்ற கோபம். ஊர் தலைவர், என்ன சீராளா, இவன் சொல்றதெல்லாம் உண்மையா என்று கேட்க அவரும் தெனாவட்டாக, ஆமா, அதுக்கு என்ன இப்ப? இது என் குடும்ப விஷயம், இதில் தலையிட நீங்க யாரு என்றான். என்னப்பா இப்படி சொல்ற? நாங்கள் ஜெயாவுக்கு சொந்தம், நீ பண்ணின காரியத்துக்கு உனக்கு கோபம் வேற வருதா என்று அவர் கேட்க, ஆமா வரும்ல, அன்னைக்கு அவ அனாதையா நின்னபோது கஞ்சி ஊத்த கஞ்சி வீ கஞ்சி ஊற்றி வீட்டில் அடைக்கலம் கொடுத்து கொடுத்தது நாங்கள். அப்போ நீங்கள் எல்லாரும் எங்கே போயிருந்தீங்க? அப்போவும் நீங்கள் எல்லாரும் அவளுக்கு சொந்தக்காரங்க தானே? இப்போ மட்டும் வக்கனையாக கேட்க வந்துட்டீங்க என்றான் கடுப்பாக. இதோ பாருப்பா, உன் அம்மா தான் சொந்த அத்தை, அவங்க கூட்டி வந்ததால் நாங்கள் பேசாமல் இருந்தோம். அதுவே வேற யாராவது என்றால் சும்மா விட்டிருப்போமா என்றார். அது சரி, அன்னைக்கு இவரு அன்னைக்கு இவ எனக்கு பொருத்தம் இல்லை, எனக்கு இவளை பிடிக்கலைன்னு என் அம்மா கிட்ட உங்ககிட்ட ஏன் ஜெயா கிட்டேயே எவ்வளவு எடுத்து சொன்னேன். நீங்கள் யாராவது கேட்டீங்களா? கேட்கல. இவளை என் தலையில் கட்டி வச்சீங்க. டேய் நீ என் மனைவி டேய் நீ என் மனைவி பாக்கியாவை பார்த்தாய் தானே? அவ அழகு அல்ல எவ்வளவு? ஆ அவ அழகு அந்தஸ்தில் இவ கால் தூசி வருவாளா? அவ என்னை விரும்பினா, நான் கல்யாணம் பண்ணிக்கலைனா காலம் பூரா கன்னியாவே இருப்பேன்னு சொன்னான். என் நண்பன் அவன் சொத்தை மட்டுமில்லை மொத்த குடும்பத்தையும் என்னை நம்பி விட்டுட்டு போயிட்டான். எனக்கு ஜெயாவிற்கு எனக்கு ஜெயாவோடு வாழ விருப்பம் இல்லை. ஆனால் தாலி கட்டிவிட்ட காரணத்துக்காக அவளை இப்போ வரை கண்கலங்காமத்தான் வச்சிருக்கேன். நான் இவளை ஏமாற்ற நினைக்கலை. அதே சமயம் எனக்கு பிடித்தவளோட வாழ்கிறேன். எனக்கு என் பாக்கியா ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில் வந்த தேவதை அவ. அவளை விட்டு விலகி இருக்க என்னால் முடியலை, கட்டிக்கிட்டேன் என்றான். யாரால் என்ன சொல்ல முடியும்? இதே ஊர் பெரியவங்க கிட்ட அன்னைக்கு அவன் கெஞ்சினான், ஜெயாவை கட்டிக்க மாட்டேன் என்று. அவளை எனக்கு பிடிக்கலை, எனக்கு படித்த அழகான பொண்ணு தான் வேணும்னு கேட்டான். அப்போ இவங்க யாருமே ஒத்துக்கலை. ஏண்டா நீ அழகாக இருக்க, படிச்சிருக் படிச்சிருக்க சரி, அதுக்காக அழகான படித்த பொண்ணை உன் வீட்டில் உன் வசதிக்கு யாராவது கட்டி கொடுப்பாங்களா? நம்ம ஊரில் உன் அளவுக்கு எவனும் படிக்கலை. ஆம்பளை பிள்ளையே படிக்காத போது பொம்பளை பிள்ளை எப்படி படித்த பிள்ளை கிடைக்கும்? வசதியான வீட்டு டவுனு பிள்ளைங்க தான் டவுனில் படிச்சிருக்கும். அதுக உன் வீட்டுக்கு வருங்களா? அப்படி பார்த்தா உனக்கு கல்யாணமே ஆகாது. ஏதோ ஜெயாவை கட்டி குடும்பம் நடத்துகிற வழியை பாரு என்று இவர்கள்தானே அன்று அவனை பேச விடாமல் செய்தார்கள். அப்புறம் எப்படி இப்போ அவர்களால் பேச முடியும்? எனவே வாயடைத்து போனார்கள். இளவட்ட பசங்க சீராளனை ஆதரித்து பேசினார்கள். சும்மா இல்லாம அவன் வேண்டாம்னு கெஞ்சினான். அப்ப அப்ப அவன் தலையில கட்டி வச்சிங்க. அப்ப அவனுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் விரும்புகிற பொண்ணை தானா தேடி வரவும் கட்டிக்கிட்டான். இதை ஏன் பெருசா ஆக்குறீங்க என்றார்கள். அது எப்படிப்பா ஜெயாவோட வாழ்க்கை என்னாகிறது என்று சிலர் கேட்க, இப்போ இந்த விஷயம் தெரியும் முன்னால ஏன் கல்யாணமாகி இத்தனை வருஷத்துல பெருசா என்ன வாழ்ந்திருப்பாங்க ரெண்டு பேரும், விடுங்க என்றார்கள் சிலர். இதுதான் கிராமம். இது ரெண்டு பேர் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் மூணாவது நபர் தலையிடக்கூடாது என்றெல்லாம் இங்கே நினைக்க மாட்டார்கள். அன்றும் அப்படி தலையிட்டுத்தான் அவளை கட்டி வைத்தார்கள். இன்றும் அப்படி தலையிட்டுத்தான் ஜெயா தலையிட்டார்கள். ஜெயா முதலில் கதறி அழுதாள். பிறகு ஊர் தலைவரிடம், எங்களை அத்து விட்டுருங்க ஐயா என்றாள். என்ன என்ன ஜெயா இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்ட? ஆம்பளை ஆயிரம் தாலி கட்டலாம், மூத்தவளுக்குத்தான் உரிமை இருக்கு என்றார் தலைவர். என்னடி அறிவு கட்டவளே இப்படி பேசுகிற? இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது வந்து போகிறான். அத்து விட்டுட்டா இந்த பக்கமே வரமாட்டான், அந்த டவுனுக்காரி கூடவே இருந்துருவான் என்று மாமியார் மருமகளை திட்ட, ஏய் கிழவி வாயை மூடுறியா இல்லையா என்று கத்தினாள் ஜெயா. தாயை பார்த்து கிழவி என்றதும் சீராளனுக்கு அத்தனை கோபம் வந்தது. ஏய் என்னடி என் அம்மாவை மரியாதை இல்லாமல் கிழவின்ற? என் அம்மாவுக்காகத்தான் உன் கழுத்தில் அன்னைக்கு தாலி கட்டி உன் கூட வாழ்ந்தேன், அவங்களையே இப்படி பேசுறியா என்று சீராளன் கோபமாக கேட்க, டே உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, அவ என் தம்பி மக, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், நீ எதுக்கு குறுக்க வர்ற? நீ செய்த காரியத்துக்கு என் மூஞ்சியில கூட நீ முழிக்கக்கூடாது, ஏதோ நிற்கிறாளே இவளுக்காகத்தான் நான் உன் கூட பேசுகிறேன் என்றார் அவன் அம்மா. ஏய் ஜெயா, அத்துக்கிட்டு நீ என்ன பண்ண போற? அவன் எப்படியோ போகட்டும், நீ பாட்டுக்கு எப்பவும் போல இரு, அவனும் எப்பவும் போல வந்து போகட்டும் என்றார்கள் பெரியவர்கள். ஜெயா முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டாள். சீராளன் எதுவுமே பேசலை. அவனிடம் ஊர் பெரியவர்கள் கேட்க, உங்க இஷ்டத்துக்கு தானே கட்டி வச்சீங்க, இப்போ அவ இஷ்டத்துக்கு அத்து விட கேட்குறா, என்னைக்கு என் இஷ்டத்தை கேட்டீங்க இப்போ மட்டும் கேட்குறீங்க? அவ இஷ்டம் போல செய்யட்டும் என்றான். ஜெயா பிடிவாதமாக இருந்தா இருந்தாள். பிடிக்காதவரை இழுத்து பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்றாள். அவசியமா? முட்டாள்தனமா பேசாதே. உனக்கு தாலி கட்டி உன் கூட குடும்பம் நடத்தி ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்றிருக்கிறான். உன்னையும் உன் பிள்ளையையும் காப்பாற்ற வேண்டிய கடமை அவனுக்கு இருக்கு என்றார்கள் அனைவரும்.